அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மகரம் ராசிக்கு குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும், குறிப்பா காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்க போறோம். இப்போ வந்து மாறும் மகரம் ஏறும் சிகரம் என்ற தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள், குறிப்பா இந்த திருமண வாழ்க்கையில பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டையே இல்லை, எதற்காக பிரிந்தோம் என்று தெரியாம கூட சில பேர் பிரிந்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து திருமணமே ஆகல, டைம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். திருமண வயதை கடந்தும் திருமணம் ஆகாம காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. தனிமை, உடல்நலத்துல பாதிப்பு, இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு தீர்வுகள் கிடைக்குமா என்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த குரு பெயர்ச்சி, ஆல்ரெடி சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, இந்த ராகு கேது, இதையெல்லாம் வச்சுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பலனை நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பு மகரம் ராசிக்கு இந்த குரோதி வருஷத்திய கந்தாய பலன்களை நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் ஆதாயம், கந்தாய விவரங்கள் பார்க்கும்போது ஆதாயம் பதினாலு, விரயம் பதினாலு. ஸோ சமமா இருக்கு, பிரச்சனை இல்லை, பாசிட்டிவ் தான் இது. வருமானத்துக்கு ஏற்ற செலவுகள் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திர கந்தாயத்தை பார்த்தலாம். உத்திராடம் நட்சத்திரத்துக்கான கந்தாய விவரங்கள்: முதல் கந்தாயம் ஜீரோ, நடு கந்தாயம் இரண்டு, கடை கந்தாயமும் ஜீரோ. திருவோணம் நட்சத்திரத்துக்கான கந்தாய விவரங்கள்: முதல் கந்தாயம் மூன்று, நடு கந்தாயம் ஜீரோ, கடை கந்தாயம் மூணு. அவிட்டம் நட்சத்திரத்துக்கான கந்தாய விவரங்கள்: முதல் கந்தாயம் ஆறு, நடு கந்தாயம் ஒன்னு, கடை கந்தாயம் ஒண்ணு. அப்போ அவிட்டம் நட்சத்திரத்துல ரொம்ப நல்லா இருக்கு. முதல், நடு, கடை மூன்று இடத்துலயுமே வந்து நம்பர் இருக்கு, பிரச்சனை இல்லை. இப்போ இந்த முதல் கந்தாயம்ன்றது என்னன்னாக்க சித்திரை முதல் ஆடி மாசம் வரலுமோ, நடு கந்தாயம் என்பது ஆவணி மாசம் முதல் கார்த்திகை வரையிலும், கடை கந்தாயம் என்பது மார்கழி மாசம் முதல் அடுத்த பங்குனி அந்த குரோதி வருஷம் முடிகிற வரலும். இப்போ பாத்தீங்கன்னாக்க முதல்ல ஜீரோ இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், முதல் கந்தாயத்துல ஜீரோ இருந்தா வியாதி, நடு கந்தாயத்துல ஜீரோ இருந்தா பயம், கடை கந்தாயத்துல ஜீரோ இருந்தா தனம் விரயம். அப்போ வந்து உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதலும் கடையும் ஜீரோ இருக்கு. அப்போ வந்து உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும், பணம் விரயம் ஆகும், கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தவரை நடுக்கந்தாயம் ஜீரோவா இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க பயம், எதிர்காலம் வாழ்க்கை பற்றிய பயம் இருந்துகிட்டு இருக்கும். அதே போல அவிட்டம் நட்சத்திரத்துக்கு ஜீரோ எதுவும் இல்லை, அவங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. ஓவராலா வந்து கந்தாய பலன் பார்க்கும்போது பதினாலு பதினாலு, ஆதாயம் பதினாலு, விரயம் பதினாலு. அப்போ வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் அதுல உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு வருட கிரக பயிற்சி எல்லாம் நல்லாதான் இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை.
அதாவது ஜென்ம சனி என்பது உங்க தலை மேல உட்கார்ந்து அழுத்தத்தை கொடுத்த ஒரு சனி பகவான் இப்ப பாதத்து மேலதான் இருக்கிறாரு. தாங்கிக் கொள்ளக்கூடிய வழியில தான் நீங்க இருக்கிறீங்க. மேலும் இந்த குரு உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாவே சப்போர்ட்டாவா இருப்பாரு. கேந்திரத்துல குரு பகவான் இருந்து உடல்நலத்தை பாதிப்பை கொடுத்திருப்பாரு. வேலையில ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் அந்த வேலையை விடாம பாதுகாத்திருப்பாரு. அதுதான் பாசிட்டிவ். அதே குரு பகவான் ஐந்தாம் பாவகத்துக்கு போறாரு சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மே ஒன்னாம் தேதியிலிருந்து. அப்போ அந்த குருவை பொறுத்தவரை ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். புதிய காதல் ஏற்படும் சில பேருக்கெல்லாம். ஐந்தாம் பாவகம் என்பது காதல், ஆரோக்கியம், உயர்கல்வி, வெற்றி, பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க புதிய காதல் ஏற்படும். காதலுக்குள்ள மனக்கசப்புக்கள் இருந்தா கூட அந்த கசப்புக்கள் தீர்ந்து மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்போ அல்லது பழைய காதலை சந்திக்கக்கூடிய வாய்ப்போ ஏற்படும். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் திருமண வாழ்க்கை அப்படின்னாக்க, குறிப்பா வந்து கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த பிரிவுகளும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அது உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அந்த தீர்வுகள் இருக்கும். பொது பலனா நான் வந்து எல்லாரும் சேர்ந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிரிந்தவர்களா சேர்ந்துருவீங்கன்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம். ஆனா அது ரொம்ப ஈஸியான பதில். ஆனாலும் இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் நடக்கும். உங்க சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கர்மாவை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். உங்களுக்கு ரெண்டு தாரம் இருக்கு ஜாதகத்துல அப்படின்னாக்க அந்த ரெண்டு தாரத்தை நோக்கி தான் உங்க வாழ்க்கை போகும். அது வந்து ஏதோ ஒரு வகையில ஏற்படும். திருமணத்துக்கு மீறிய உறவாகவோ அல்லது ப்ரொஃபஷனலா மறு திருமணம் செய்தோ உங்களுக்கு அந்த கர்மாவை நீங்க கழிக்கக்கூடியதாக இருக்கும். உங்க சுய ஜாதகத்துல ரெண்டாம் தாரம்னு ஒண்ணு இருக்குன்னாக்க, அதாவது கலஸ்திர தோஷமோ தார தோஷமோ இருக்கு அப்படின்னாக்க நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க வழக்குகள் இருப்பீங்க அல்லது பிரச்சனையோடு இருக்கும், சேரவே முடியாதபடி உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா இருக்கும். என்னதான் முயற்சி செஞ்சும் அந்த ஆப்போசிட்ல இருந்து சரியான பதில் கிடைக்கல, அப்ப என்ன பண்ண முடியும்? சேரவே முடியாதுன்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு மறுமணம் ஏற்படும், மறு திருமணம் ஏற்படும். வழக்குகள்ல இருக்கீங்க, டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கீங்கன்னா டிவோர்ஸ் கேஸ் நல்லபடியா முடிந்து உங்களுக்கு சாதகமான, அதாவது அதாவது ரெண்டு தார தோஷம் இருக்கிறவங்களுக்கு பிரிவுகள் ஏற்படும். அதுதான். அதே ஒரு தாரம் தான் தோஷம் இருக்கு, தோஷம் இல்லை, எந்த தோஷமும் கிடையாது, என் ஜாதகம் சுத்த ஜாதகம், என்னுடைய வாழ்க்கை துணையுடைய ஜாதகமும் சுத்த ஜாதகம், ஆனா சின்ன சண்டையால பிரிஞ்சிருக்கோம் அல்லது தொழில் காரணமாக தான் பிரிஞ்சிருக்கிறோம்னாக்க அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை கிடையாது, அவங்கெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ரெண்டு தார தோஷம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போ வந்து எந்த தோஷமும் இல்லை அப்படின்னாக்க அவங்க எதை பத்தி கவலையே பட தேவையில்ல. நீங்க மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு, புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட உண்டு. அதாவது ஐந்தாம் பாவகத்தில் வரக்கூடிய குரு பகவானால் நன்மைகள் ஏற்படும். இதெல்லாம் எப்ப ஏற்படும் அப்படின்னாக்க இந்த குரு வக்கர காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குறிப்பா தமிழ் மாதத்துல சொல்லணும்னாக்க புரட்டாசி மாசம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து தை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரலும், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து next year two thousand twenty five January நாலாம் தேதி வரலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. குறிப்பா திருமண வாழ்க்கையிலும் சரி அல்லது காதல் வாழ்க்கையிலையும் பாசிட்டிவான மாற்றங்களை சந்திப்பீங்க. உங்களுக்கு என்ன நினைத்தீங்களோ அது நடக்கும். குறிப்பா வந்து ரெண்டாம் தாரத்துக்காக முயற்சி பண்றீங்க, வரன் பாக்குறீங்கன்னா அது அமையும். நீண்ட நாளா திருமணம் ஆகாம அவிட்டம் நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு இல்லையா, அவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ஐந்தாம் பாவகத்துல குரு பகவான் இருக்கிறதுனால மேக்சிமம் புத்திர பாக்கியம் வரும். புத்திரர்களால் இருந்து வந்த மனக்குறைகள் நீங்கும். புத்திரர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படும். இல்லத்தில் சுப செலவுகள், ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அதனால செலவுகள் விரயங்களும் கொஞ்சம் ஈக்குவலா இருக்கும். அதுதான் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த இரண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பாத சனியா இருக்கிறார். ஒரே விஷயத்துல மட்டும் நீங்க கவனம் செலுத்தீங்க. அது திருமண வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாவே இருக்கிறீங்க அப்படின்னா கூட அதிகமா பேசாம இருக்கிறதே நன்மை. வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கிறதே நன்மை. யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறதே நன்மை. அதே போல ஒருத்தருக்கு கொடுக்கல் வாங்கல் பண விஷயமா இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த எவிடன்ஸ் நீங்க மேக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க புத்திசாலி. இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. பாதசனி. மற்றபடி உங்களுக்கு பணம் வரும். அதே சமயத்துல வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். இந்த சனி வக்கரமாகிறாரு. இந்த சனி வந்து வக்கரமாகிறது ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அப் டு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இந்த டியூரேஷன்ல சனி வக்கர காலம். சனி வக்கரமானா பிரச்சனை வந்துருமா அப்படின்னா பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்க ராசிக்கு திரும்பி வர்றதில்ல, அதாவது ஜென்ம சனியா மாறுறதில்ல, ரிட்டர்ன் பேக் வர்றது கிடையாது. அந்த கட்டத்திலேயே தான் குறிப்பா நட்சத்திரம் மட்டும்தான் பேக் வராரு. சதயம் நட்சத்திரத்துல பேக் வருது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த வக்கர காலம் என்பது பெருசா பாதிப்பு கொடுக்காது. இருந்தாலும் வேலை தொழில் அமைப்புகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும், இடமாற்றங்களை ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் அமையும். சோ அந்த மாதிரியான விஷயத்துல நீங்க ரைட்டா கரெக்டா ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலை தொழில் அமைப்புகள், வீடு மாற்றம் இதெல்லாம் வரும். தொழில்காரகன் சனி வக்கரமாகும் போது ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் வரும். அதுவும் குறிப்பா உங்க ஜாதகத்துல வக்கரமா இருக்கு சனின்னா நிச்சயமா மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஊர் மாற்றம், இடமாற்றம் இந்த மாதிரி வரும். அதை பத்தி பயப்பட வேண்டாம். ரைட்டு வேலை நீங்க முடிவெடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஜாப் கிடைக்கும், மீண்டும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ஒன்பதாம் பாவகத்துல கேது பகவான் இருக்கு. சோ ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். சோ தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு இருந்தாவே உங்களை வந்து நிறைய முயற்சி செய்ய வைப்பார், தைரியமா இருக்க வைப்பாரு. தயங்கி நின்ற காரியத்துல தைரியமா இறங்கி போல்டா முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். உங்க ராசிக்கு குரு பார்வை இருக்கு, நோய் நீங்கும், ஆற்றல் பெருகும். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து வெற்றி அடையும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கிறனால கடந்த காலத்துல கணவன் மனைவிக்கு கூட ஒரு நல்ல தாம்பத்தியம் இல்லாம இருந்திருக்கும் சில பேருக்கெல்லாம். இந்த தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சகோதர வழி உறவுகள்ல பிரச்சனை இதெல்லாம் வந்து தீரும்.
மூன்றுக்குரியவன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது வெற்றியை ஏற்படுத்தும், முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தும். நீங்க தைரியமா இறங்கி செயல்பட்டாவே திருமண முயற்சிகளா சக்சஸ் ஆகும். காதல் முயற்சி கூட சக்சஸ் ஆகும். சில பேருக்கெல்லாம் வந்து காதல் ஏற்படுமா அப்படின்லாம் கமெண்ட் பண்றீங்க. அது வந்து உங்க சுய ஜாதகம் தான், வெற்றி அடையுமா வெற்றி அடையாதான்னு. எல்லாருக்குமே காதல் ஏற்படும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து சக்சஸ் ஆகுறது சக்சஸ் ஆகாதுன்றதெல்லாம் வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான், அது புரிஞ்சுங்க. இப்போ உதாரணமா மூணாம் இடத்துல ராகு இருந்து மூன்றுக்குரியவன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது எதிர்பாலினுடைய நட்பு காதல்லாம் வரும். அக்கம் பக்கங்கிறவங்க, நண்பர்கள், இதுல வந்து கூட ஒரு காதல் வரலாம். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த காதல்லாம் வெற்றி அடைந்துடுமா அப்படின்னாக்க அது உங்க சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான். ஆனா அந்த காதலால ஒரு மகிழ்ச்சி வரும், அது மட்டும் என்ன சொல்லலாம் பொது பலனாக. அதே போல இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிறைய டிராவல் பண்ண வைப்பார், சிறுதூர பயணங்களை நிறைய செய்ய வைப்பார், அலைச்சல்களை கொடுப்பார். ஆனாலும் அதில் ஆதாயத்தையும் ஏற்படுத்துவார். ஒன்பதுல கேது, கேதுவுக்கும் குரு பார்வை இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், சொத்து பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், அதுல ஒரு தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. அதே போல கடந்த காலத்துல வீடு கட்டுறதுக்கு அல்லது வாகனம் வாங்குறதுக்கு நிறைய யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, அல்லது செயல்படுத்த முடியாம தடைகள் இருந்திருக்கும், தள்ளி போட்டுட்டே வந்திருப்பீங்க. அவையெல்லாம் மாறும், துணிஞ்சு இறங்க போறீங்க. கண்டிப்பா வீடு சொத்து அல்லது கட்டக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கிறீங்கன்னாக்க அவர்களுக்குள் நல்ல தாம்பத்தியம் ஏற்பட்டு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது நீண்ட காலமாக இருந்து வந்த போராட்டத்திற்கு சில முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மாறும் மகரம் ஏறும் சிகரம், மீண்டும் நீங்க சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை வாய்ப்பு கூட பாத்தீங்கன்னாக்க இப்ப வேலையே இல்லை, வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னாக்க முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும். சரியான முயற்சி செய்யுங்க. நம்ம ஜாதகத்துல என்ன பிராப்தம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை தான் கிடைக்கும். நான் வந்து கலெக்டர் வேலைக்கு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்காது. நம்ம ஜாதகத்துல பிசினஸ் மேனா ஆகணும்னு விதி இருந்திருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு போவோம், குரூப் ஒன் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு போவோம், அல்லது குரூப் டூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவோம். ஆனா கவர்மெண்ட் வேலைக்கு போகக்கூடிய பிராப்தமே நம்ம ஜாதகத்துல இருக்காது. நம்ம ஜாதகத்துல ஒரு பிசினஸ் மேன் ஆகணும்னு இருக்கும். ஸோ அந்த ஹிடன் டேலண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கிறது எப்படின்னாக்கா அந்த நம்மளுடைய கர்மா தீரும் போது, நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள் அழியும் போது அந்த ஹிடன் டேலண்ட்டை தெரிஞ்சுக்குவோம். நம்ம எதுக்காக படிக்கப்பட்டோம், ஒரு பிசினஸ் மேனா படிக்கப்பட்டிருக்கோம், அதுதான் நம்மளுடைய கர்மா. அதை தெரிஞ்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி பணம் வரும். நீங்க நாலு பேருக்கு வேலை கொடுப்பீங்க, வேலை தேடல்ன்ற அந்த போராட்டம் ஓயும். நம்ம வந்து என்னைக்குமே நம்மளுடைய கர்மாவும் பிராப்தங்களையும் நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதை தான் நான் சொல்றது. நம்ம ஜாதகத்துல என்ன பிராப்தம் இருக்கு, ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னா நல்ல வேலைக்கு போயிடும். கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும் அப்படின்னா நம்ம வந்து யோசிக்கவே தேவையில்லை, நம்மளை தானாவே கூட்டிட்டு போய் விடும். அதுக்கான சூழ்நிலைகள்லாம் அமையும்.
இல்ல நம்ம அந்த பக்கம் போக முடியாதுன்னாக்க வேற பக்கம் தான் நம்ம அலைஞ்சிட்டு இருக்கணும். இல்ல வலுக்கட்டாயமா நான் அங்கதான் போவோம்னு சொன்னா நம்ம காலத்தை விரயம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். நமக்கான சூழ்நிலை வராம தவித்துக் கொண்டு இருப்போம். பணம் இல்லாம போராடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பிசினஸ் மேன் ஆகணும்னாக்கா அந்த பிசினஸ் மேனுக்கான அந்த தகுதியும் திறமையும் நமக்குள்ள மறைஞ்சிருக்கும். அதை கண்டுபிடிக்கணும், அதுதான் முக்கியம். சோ அது எப்ப கண்டுபிடிப்போம்னா முறையான இறை வழிபாடு, நம்மளுடைய கர்மாக்கள், கெட்ட கர்மாக்கள் கழியும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த தெளிவு வந்துடும். அந்த தெளிவு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பார்வை உங்க ராசிக்கு இருந்தாவே தெளிவு ஏற்படும். அந்த தெளிவின் மூலம் நீங்க வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நமக்கு தெளிவு இல்லை, குழப்பிக்கிட்டே இருக்கிறோம்னாக்க கேள்வி கேட்டுட்டே இருப்போம். அப்ப பாத்தீங்கன்னாக்க நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விடையே கிடைக்காது. முடிவில்லாத சோகம் முடிவில்லாத போய்கிட்டே இருக்கும். நம்ம என்னைக்கு தெளிவாகிறோமோ கேள்வி கேட்கறதை நிறுத்திட்டு செயல்ல இறங்குவோம். செயல்பட்டாக வெற்றி உண்டு என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சோ அதுதான் இப்ப வரக்கூடிய காலகட்டம். இந்த குரோதி வருஷம் தைரியமா இறங்கி செயல்படுங்க, யோசிக்காதீங்க, குழப்பிக்காதீங்க, வெற்றி உங்களுக்கானது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.